மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற ஒரு 3 நட்சத்திரங்கள் அதில் இருக்குது. அந்த இப்போ பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மேசராசியிலேயே இருக்கிறார். அப்போ ஜென்ம குருவா அங்கே இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவான தன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஆன்மீக ஈடுபாடு அதிகம் கொண்டவர்கள். அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவர்கள், அந்த வேலையை ரொம்ப அழகாக நேர்த்தியாக செய்யக்கூடிய தன்மை உடையவர்கள், எதுலையும் துணிச்சல் தைரியம் மிக்கவர்கள், அதிகார பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுமை திறன் வாய்ந்த பதவிகளில் அட்மினிஸ்ட்ரேஷன் போன்ற பொறுப்புகள் வைக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மேசராசி அன்பர்கள் தான். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தனி துணிச்சல் மிக்கவர்கள், அதே நேரத்தில் பார்த்தா கருணை உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லணும். ஏன்னு கேட்டால் பல்வேறு விதமான சமூக நல தொண்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க தலைமையில் நிறைய விஷயங்களை நிறைய இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மேசராசி அன்பர்கள். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசராசி அன்பர்களுக்குனே ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது மேசராசி. தாய்க்கு தலைமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்து உங்கள் ராசியிலிருந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்க சுக்கிரன் கூட சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராசி அதிபதி 9ல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அதுலேயும் ராசி அதிபதி 9ல இருந்தால் நினைத்தது நினைத்தவாறு கிடைக்கும். இதுவரை எது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் கிடைக்கும். அது இல்லாமல் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு யோகம் உங்களுக்கு தேடி வருது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியிலேருந்து 7ஆம் அதிபதியான சுக்கிர பகவானோட சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவானோட சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது உங்களோட மனைவி வழியில் நீண்ட நாளாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்காம இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் உதவி கிடைக்கும். உங்கள் மனைவிக்கு எதுவும் வேலை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இடங்கள், அதாவது மனைவி சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள்ட்டேருந்து அவங்களோட தேவைக்கு கிடைக்க வேண்டிய அல்லது ஏற்கனவே கொடுக்க வேண்டிய அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, கூட்டுத்தொழில் நல்லா அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா 7ஆம் அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாளாக தொழில் செய்யணும், பணம் இல்லை, ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முதலீடு செய்யக்கூடிய நபர், அதாவது தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிமுகமாவார். அவர் கூட சேர்ந்து கூட்டு தொழில் செய்கிறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அது இல்லாமல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் இருந்து வந்த சொத்து பத்துக்கள், அதில் இருந்து வந்த சிறு சிறு சிக்கல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாயிரும். அது சார்ந்த விஷயங்கள், அதற்கான சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும். பார்த்தீங்கன்னா பெரியப்பா சித்தப்பா வகையில் இருந்த சிறு சிறு தடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஈஸியாக சரியாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது 13 பிப்ரவரி 13 மாசி 1ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க சூரியன் புதன் இணைவு எத்தனாம் இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல. 10ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா 5க்கும் 3 6க்கும் அதிபதியான புதன் பகவானோட சேர்ந்து இருக்கிறார். 5ஆம் அதிபதி 10ல். அப்போ தொழில் 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் தொழில் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்றது. அப்போ அரசு சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பா வழியில் சேர வேண்டிய சொத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதவி, அதாவது பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணியிருந்தீங்களா அரசு ஊழியர்கள் அல்லது தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்நிலை போஸ்ட்லேருந்து ஒரு மேல்நிலை போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தங்கைக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிருந்தீங்க, நீண்ட நாளாக நம்மளோட கூட பிறந்த தங்கச்சிக்கு அக்காவுக்கு நீண்ட நாளாக ஒரு விஷயம் செய்ய முடியலை, அவங்க கேட்டதை செய்ய முடியலை, என்னப்பா நீ எங்களுக்கு செஞ்சுட்ட அப்படின்னு பல கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்டிருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு தேவையானது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த மாதத்திலேயே உங்களுக்கு வருது அப்படின்னே சொல்லணும். இதையும் தாண்டி என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசியில செவ்வாயும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறாங்க. இது எப்ப நடக்குது அப்படின்னா மாசி 1, அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு இணைஞ்சு இருக்கிறாங்க. அப்ப 10ஆம் இடத்துல 2 பேரும் இணைந்து, அதாவது ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் கூட சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நிலம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக ஒரு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு வீடே கட்ட முடியலனாலும் ஒரு இடமாவது வாங்க முடியலையே, ஒரு ஃப்ளாட்டாவது வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது. அதற்கான தகவலும் வருது, அதற்கான பண பொருளாதாரமும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குது. அது இல்லாமல் வருடக்கோள்களான சனி பகவான் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்காரு. அதுவும் 10ஆம் அதிபதி 11ல் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேசராசிக்குனே சொல்லணும். மேசராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். ஏன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா 9, 10ல் இருக்காரு. அப்போ வெளிநாடு வெளியூர் போகலாம். தந்தை வழி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து சொத்து பத்துகள் வரப்போகுது. அதே போல் மனைவி வழியிலிருந்து நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது. மனைவி மூலமாக கிடைக்க வேண்டிய நிலங்கள், அதாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகங்கள்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க போகுது, அது உங்களுக்கு வரப்போகுது. அவங்க மூலமாக உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது. நீண்ட நாளாக வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசு சார்ந்த விஷயங்களில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, அதாவது வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அனுகூலமான காலகட்டமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். சனி பகவான் 11 இருக்குது அப்படிங்கிறது சுயதொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபகரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது. ஆமாம், ஆக மொத்தத்தில் நம்ம மேசராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அவரவர் ஜுய சாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொல்கிறது பொது பலன். இப்போ இருக்க கிரக நிலைகளை வச்சு இந்த மாதத்திற்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதனால உங்களோட ஜுய சாதகத்தை நீங்கள் வந்து எடுத்து பார்த்துக்கங்க. விதி மதி கதின்னு சொல்லக்கூடிய உங்களோட விதி ஜாதகம், நீங்கள் பிறந்தப்ப கிரக நிலைகள் உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருந்துச்சு, தசா புத்தி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதோட இப்போ இருக்கிற கோச்சார நிலைகளை பார்க்கையில் உங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது பாதகமாக இருக்குது, சாதகமாக இருக்குங்கிறது தெளிவாக உங்களுக்கு புரிய வரும். உங்களோட வாழ்க்கை பணத்தை இலகுவாக நடத்துறதுக்கு இந்த பலன்கள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது ஒரு நல்ல நிலையில் கிரக நிலைகள் உங்கள் சுயஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பலன்கள் மாறுபடாது. அதே நேரத்தில் உங்கள் ஜாதகம் நீங்கள் பிறப்பு இருக்கும்போது ஜாதகங்களில் உங்களோட வலுவிழந்து சில கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பலன்கள் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கும். அதனால தான் உங்கள் ஜாதகத்தை ஜெயஜாதகத்தை எடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதோட இந்த பொது பலனை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர பலன்களுக்கு போவோம். இப்போ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்மீக பணிகளில் ரொம்ப அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தை மாதம் அப்படிங்கிறதுனாலையும் மாசி மாதத்தோட பிற்பகுதியில் மாசி மாதம் வர்றதுனாலையும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக ஆன்மீக ஈடுபாடு, குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் சார்ந்த தேவைகளை நிறைவேற்றுதல், இப்படி விஷயங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாகவே இருக்குது. அடுத்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை வாய்ப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு அதற்கான வேலையும் தொழிலும் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்குது. இதில் இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மேசராசி அன்பர்களில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி பரணி நட்சத்திரத்தில் உள்ளவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பரணி நட்சத்திரத்தில் உள்ள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் அனுப்பி அவங்களோட ஜெயசாதகத்தை ரொம்ப மிக தெளிவாக நீங்கள் ஆய்வு பண்ணியிருக்கீங்க. அனைவருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம். உங்களோட இந்த மாதம் இனிய வகையில் அமைய வாழ்த்துக்கள்.